இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சுக்கிர பயிற்சியானது நடந்திருக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சி நடந்ததுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சுக்கிரனால் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால சுக்கிர பயிற்சி பலனை ஒவ்வொரு ராசிக்காக ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு சுக்கிர பயிற்சியால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலனடைய முடியும். ஆக்சுவலி நவக்கிரகங்களில் ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சி என்று சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு பயிற்சியுமே ஒவ்வொரு வகையில் நமக்கு பலன் கொடுக்கும். ஒரு சில கிரக பயிற்சி நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், ஒரு சில கிரக பயிற்சி நமக்கு ஆபத்தை கொடுக்கும். ஸோ கிரக பயிற்சி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். சாதகமாக நம்ம ராசிக்கு இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நம்ம ராசிக்கு கொஞ்சம் சாதகம் இல்லாமல் இருந்ததுன்னா நமக்கு பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் கிரகங்கள் பொறுத்து தான் நம்மளோட ராசிக்கு எல்லாமே நடக்குங்கிறத நாம் தெரிஞ்சு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கேற்ப நடந்து பயன்பெறணும். அந்த வகையில் இப்போ சமீபத்தில் தான் சுக்கிர பயிற்சிங்கிற ஒரு கிரக பயிற்சியானது நடந்திருக்கு. இந்த கிரக பயிற்சி நடந்ததுனால எல்லாருக்குமே தலையெழுத்து மாறப்போகுது. அந்த தலையெழுத்து மாறுவதை அவங்கவுங்க ராசிக்காரங்க நன்மையா தீமையா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணும். அந்த வகையில் இப்போ சுக்கிர பயிற்சி நடந்ததுனால விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. நடந்த இந்த சுக்கிர பயிற்சினால் எல்லா ராசிக்காரங்களுக்கும் குழப்பமும் செலவுகளும் அதிகரிக்கும். அதில் உங்கள் ராசிக்கு எந்த அளவுக்கு அதிகரிக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதை தெரிஞ்சு இந்த வீடியோவில் உஷாராக இருங்க விருச்சக ராசிக்காரங்க. பொதுவாகவே வேத ஜோதிடத்தில் அசுரர்களுடைய குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். நமக்கும் சுக்கிரன் ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன் நமக்கு அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு இது எல்லாத்துக்கும் காரணியாக கருதப்படுறாரு. இப்பேற்பட்ட சுக்கிரன் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாற 26 நாட்கள் எடுத்துக்குவார். ஸோ 26 நாட்களுக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருப்பார். சுக்கிரனுடைய நிலையில் மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் தெரியும். அந்த வகையில் கடந்த மாதம் சுக்கிரன் 29ஆம் தேதி ஜூனில் என்ன பண்ணியிருக்காருன்னா, மேச ராசியிலிருந்து வெளியேறி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ளே நுழைந்திருக்கிறாரு. சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வது சிறப்பானது. நமக்கு எப்படி சொந்த வீடு ஒரு சிறப்பாக இருக்குமோ அதே போல் ராசியில் சொந்த ராசினா அது ஒரு சிறப்பு அந்த கிரகத்துக்கு.
ஆயினும் இப்போ இந்த சுக்கிர பயிற்சினால் சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததாக இருக்கும். அதுலேயும் பர்டிகுலராக இந்த சுக்கிர பயிற்சியில் மிகவும் சில ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். குறிப்பாக பண விஷயத்திலும் தொழில் வாழ்க்கையிலையும் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். இப்போது சுக்கிரன் ரிஷப ராசிக்கு செல்வதால் எந்த ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதாவது சுக்கிரன் ரிஷப ராசிக்கு சென்று இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சுக்கிரனுடைய இந்த பயிற்சியில் பொதுவாக உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு டீப்பாக என்ன பலன் கிடைக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சுவலி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால் பணியிடத்தில் அதிகரித்து வரக்கூடிய அழுத்தங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எல்லாமே நீங்கி முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே நேரத்தில் உங்களுடைய வணிகத்தில் கடுமையான போட்டி தடைகள்லாம் ஏற்படுவது எல்லாமே நீங்க போகுது. இந்த மாதிரி நீங்கிறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையோடு மோதல்கள் உண்டாகிறது உங்களுக்கு சரியாகும். ஸோ நீங்கள் பொறுமையோடு கவனமாக செயல்பட்டும் போது நீங்கள் இந்த சுக்கிர பயிற்சியில் பல நன்மைகளை பெறலாம். ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களோட ராசிக்கு பொதுவாக சொல்லப்பட்ட பலன் இதுதான். ஸோ பொதுவாக சொல்லப்பட்டதே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். ஸோ கிடைச்சதுக்கேற்ப தெளிவாக செயல்படுங்க. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு டீப்பாக இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரங்க விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டையோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஆற்றில் போட்டாலும் அளந்து போட வேண்டும் என்பதற்கேற்றவாறு எதை செய்தாலும் அதில் உள்ள லாப நஷ்டங்களை கணக்கிடக்கூடிய குணமுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியிலிருந்து வீண் வாக்குவாதங்கள் அகலப்போகுது. இதுவே மனதில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். ஆனாலும் வீண் பகை உண்டாகலாம். ஸோ நண்பர்களிடம் இருந்து பிரிய வேண்டியது இருக்கும், கவனமாக இருங்க. கௌரவ பங்கும் ஏற்படாமல் எது செய்கிறதா இருந்தாலும் கவனமாக செயல்படணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். குடும்பத்தில் கூட ஏதாவது சிறு சிறு சண்டைகள் ஏற்படலாம். அதுவும் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க இந்த டைம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் பற்றிய கவலைகள் உண்டாகும். அதே போல் சகோதரர்கள் தகப்பனாரிடம் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அந்த வாக்குவாதம் ஏற்படாமல் விட்டு கொடுத்து போகணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு நீங்கள் இந்த சுக்கிர பயிற்சியில் சமையல் செய்யும்போது கவனம் தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. எதிலும் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஆபத்து ஏற்படாமல் தப்பிக்க முடியும். அதுக்கப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தேவையற்ற இடர்பாடுகள் இந்த சுக்கிர பயிற்சியில் ஏற்படலாம். ஸோ அந்த இடர்பாடுகளை சமாளிக்க பார்ட்னர்களோடு அனுசரித்து செல்லணும். அதுதான் உங்களுக்கு நல்லது என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கடன் கொடுக்கும்போது கவனமாக இருக்கணும். வாகன வசதியெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சியில் உண்டாகும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நன்மை தரும். நீண்ட தூர தாள்கள் எல்லாமே நல்லவையாக இருக்கும். எதிலும் நிதானங்கிறது தேவை. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படும். ஸோ புதிய ஆர்டர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக எதையும் நீங்கள் இப்போ முயற்சி பண்ண வேண்டாம். ஆக்சுவலி அப்படி முயற்சி பண்ணாலும் தாமதப்படும், அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் குறிக்கோளற்ற வீண் அலைச்சல்கள், கூடுதல் உழைப்பு இதெல்லாம் இருக்கும். சக ஊழியர்களோடு சாமர்த்தியமாக பழகுனீங்கன்னா காரிய அனுகூலமானது அடைய முடியும். அலுவலக விவகாரங்களில் சாமர்த்தியமாக நடந்து கொண்டீங்கன்னா எல்லாவற்றையும் சமாளிக்கலாம். அதனால் அலுவலக விவகாரங்களில் சாமர்த்தியமாக நடந்து கொள்ளுங்க. இது இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. மேலிடத்துல கூட மனவிட்டு பேசுங்க. அப்போ தான் கருத்து வேற்றுமை ஏற்படாமல் இந்த சுக்கிர பயிற்சியில் எல்லாமே தடுக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் நிறைய வந்து சேரும். ஆக்சுவலி எல்லா வாய்ப்புகளையும் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எதிர்பார்த்த தனவரவு எதிர்பாராத வகையில் கெட்டும். உங்களுடைய திறமையெல்லாம் பளிச்சிடும். அந்த திறமையை எதையுமே மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ இது கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு பலன்கள். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. பயணங்கள் மூலம் உங்களுக்கு காரிய அனுகூலமானது உண்டாகும். ஆனால் எதிலும் எச்சரிக்கையாக பேசுவது நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு கஷ்டங்கிறது வந்துடும். மாணவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்கணும். பாடங்கள்லாம் கூட கவனமாக படிக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு தான் கஷ்டம். மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சியில் வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் கிடைக்க பெறுவது, உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கிறது, பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகிறது. இந்த மாதிரி ஆதரவு ஒரு பக்கம் கிடைக்கும். செலவுகளும் ஏற்படும், பயண சுகமும் கிடைக்கும். புதிய வாய்ப்பு கிடைப்பது மட்டும் தாமதப்படும். அதில் மட்டும் பார்த்து இருங்க. ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களோட ராசிக்கு டீட்டெயில்டான பலன் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, சுக்கிர பகவானுக்கு நல்ல நில தீபமேற்றி வழிபாடு செய்கிறது. அதை நீங்கள் செய்தீங்கன்னா சுக்கிரனால் அதிக நன்மை உங்களுக்கு ஏற்படும். அதனால் மறக்காமல் அந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு அதிக நன்மையானது ஏற்படும். ஸோ இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் சுக்கிரனாளுடைய பயிற்சி பற்றியும் சுக்கிரனால் என்ன நடக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு நீங்கள் பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு இன்ட்ரெஸ்டான டாப்பிக்கோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.